ஜும்மாவுடைய தினத்தில் சஹாபாக்கள் காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜும்மாவுடைய நாட்கள் சஹாபாக்கள் காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுபஹானல்லாஹ், வியாழக்கிழமை மக்ரிபுக்கெல்லாம் வந்து பள்ளியில் உட்காந்துருவாங்க சஹாபாக்கள். பள்ளியோட மொத்த சஃப்பும் நிரம்பி வழிஞ்சிரும். பள்ளியில் இருக்கிற மஸ்ஜிது நபவியில் இருக்கிற எல்லா சஃப்புகளுமே வியாழக்கிழமை மக்ரிபுக்கு நிறைஞ்சு போயிடும். யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வியாழக்கிழமை மக்ரிபுக்கு பள்ளிவாசலில் வந்து உட்காந்துருவாங்க. அதில் அந்த முதல் சஃப்பு ரெண்டாவது சஃப்லாம் கிடைச்சவங்க பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொதுவாக முதல் சஃப்புக்கு இருக்கிற சிறப்பை பற்றி என்னுடைய உம்மத்தினர் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த முஸ்லீம் சமுதாயம் முதல் சஃப்புக்கு இருக்கிற சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா, அந்த சஃப்பில் இடம் பிடிக்கிறதுக்காக போரிட்டு சண்டை போட்டு ஜெயிச்சு அந்த இடத்த பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கிற ஒரு சபை இது, ஒரு மஜ்லிஸ் இது. இந்த ஜும்மா தினத்தில் யார் ஒருத்தர் சரிவர அமல் செஞ்சு முடிக்கிறாரோ, அந்த ஜும்மா தினத்தை யார் ஒருத்தர் சரிவர அமல் செஞ்சு ஜும்மாவுடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு ஹாலித் ரலியல்லாஹு சொல்கிறான். அதாவது பரிபூரணமாக ஒரு ஜும்மாவுடைய நன்மை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எனக்கு சொர்க்கம் கடமையாயிரும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவு நன்மைகளை குமிச்சு வச்சிருக்கிறான் இந்த ஜும்மா தினத்துக்கு. மற்ற நபிமார்கள் எல்லாரும் அல்லாஹ் கிட்ட மன்றாடி கிடைக்காத ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினரான நமக்கு அவ்வளவு எளிமையாக கிடைச்சிருச்சு. அவ்வளவு லேசாக ஈஸியாக கிடைச்சதுனால தானோ என்னவோ நமக்கெல்லாம் அதோட அருமை புரியலைன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கள் ஹசரத்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு சைட்ல எல்லாம் பொதுவாகவே நம்ம சைட்ல எல்லாம் ஜும்மாவுக்கு ஏதோ ஓரளவுக்கு ஆட்கள் கூடுறாங்களே, இந்த பயான் இல்லாமல் ஹுத்துபா இல்லாமல் அந்த எந்த ஒரு மைக் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் வழமை போல லுகர் மாதிரியே அன்னைக்கு ஜும்மா தினத்தையும் நம்ம சாதாரணமாக காட்டிட்டோம் அப்படின்னா, அன்னைக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக ஜும்மா தினம்னு காட்டிக்காம, அன்னைக்கு ஸ்பெஷலாக பயான் பண்ணாமல் மைக்கு போடாமல் மற்ற நாட்கள் மாதிரி ஜும்மா தினத்துலேயும் நம்ம சாதாரணமான ஒரு நாளாக நம்ம மக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னா ஜும்மா தினத்துக்கும் முஸ்லீம்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஹஸ்ரத். அதானே உண்மை. இன்னைக்கு காலகட்டத்தில் மைக் இல்லாமல், ஜும்மா பயான் இல்லாமல் நம்ம இதை நம்ம தனித்துவமாக காட்டுறோம் நம்ம மக்கள்கிட்ட. அஃப்கோர்ஸ் தனித்துவமாக காட்டப்பட வேண்டிய ஒன்று தான். ஆனால் அப்படி மக்கள்கிட்ட இதோடைய சிறப்பை நம்ம கொண்டுட்டு போகலை அப்படின்னா மக்கள் ஜும்மா தொழுகைக்கு வரமாட்டாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஜும்மா தொழுகையில் கூட நம்ம இன்றைய நாட்களில் நம்முடைய உம்மத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் இதோடைய சிறப்பை புரிஞ்சுக்காம எவ்வளோ ஒரு பொடுபோக்காக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த ஜும்மா தினத்தினுடைய முழுமையான சிறப்புகளை பெற்றுக்கொள்கிற முஸ்லிம்களாக நம்முடைய முஸ்லிம்கள், நம்முடைய சந்ததியினர் மாறணும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாகவே நம்ம ஒரு இடத்துல நம்ம இமாமத்துக்கு சேர்றோம் அப்படின்னா எங்கள் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, மார்க்க கல்வியை பற்றி நீங்கள் பயான் பேசணும், மார்க்க கல்வியை பற்றி பயான் பேசணும். இந்த வாரம் கண்டிப்பாக மார்க்க கல்வியை பற்றி தான் நம்ம பேசணும். அப்படி எதற்காக அப்படின்னா எங்கள் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, ஒரு பகுதியில் மார்க்க கல்வி சரியாக இருந்துச்சுன்னா, ஒரு பகுதியில் மார்க்க கல்வி சரியாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே எல்லாமே சரியாயிரும். அந்த மக்கள்கிட்ட தொழுகை அப்படின்ற ஒன்றை திறம்பட கொண்டுட்டு போய் சேர்க்கிறத விட, அவங்கக்கிட்ட நோன்பை பற்றி பேசுறதை விட, நல்ல மல்கள் பற்றி பேசுறதை விட, தர்மத்தை பற்றி பேசுறதை விட, நேர்மையை பற்றி பேசுறதை விட, மார்க்க கல்வின்னு அவங்கக்கிட்ட ஒன்றை கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா, ஒரு பகுதியில் மார்க்க கல்வி நிலையாயிருச்சு அப்படின்னா அந்த சமுதாயத்தில் எல்லாமே மாறிடும். இதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதில் நபி பட்டம் வாங்குறாங்க. 40 வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்டம் வாங்கி 13 ஆண்டு காலங்கள், 13 வருஷம் மக்காவில் ஹித்மத் பண்ணுறாங்க, உழைப்பு செய்கிறாங்க, இஸ்லாத்தை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிறாங்க. பெருசாக மக்கள்கிட்ட இஸ்லாம் போய் சேரலை, அதுதான் உண்மை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவு பண்ணுறாங்க, நாம் இஸ்லாத்தை பாதுகாப்பாக பரப்புறதுக்கும் இன்னும் வேகமாக மக்கள்கிட்ட இஸ்லாத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கிறதுக்கும் மதீனாவுக்கு போவோம் அப்படின்னு. இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சம்பவம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா அது மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனது, இடம்பெயர்ந்து போனது தான் இல்லையா? இந்த நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சேவை செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேலை செய்வாங்க. அவ்வளவு அதி அற்புதமான வேலை. அதோட தாக்கம் எவ்வளவு பெருசாக இருக்கும்னு பாருங்க.
ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, மதீனாவுக்கு போகிறதுக்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடி முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அப்படின்னு ஒரு சஹாபி, அவங்க கிட்டத்தட்ட சஹாபாக்களுக்குள்ளே வாழ்ந்த ஒரு ஆலிம்சான்னு சொல்லலாம். நல்ல ஒரு மார்க்கத்தில் நல்ல ஒரு தெளிவான மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கிற தகுதி இருக்கிற ஒரு சஹாபின்னு வைங்களேன். அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு செஞ்சு ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போகிறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அனுப்பி வச்சிடுறாங்க. எதற்காக அப்படின்னா மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்காக. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறதுக்கு முன்னாடி மதீனாவுக்கு மார்க்க கல்வி போயிருது. அங்கே போகிற முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு மக்கள்கிட்ட இஸ்லாத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கிறாங்க, குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்குறாங்க, குர்ஆனுடைய கல்வியை கொண்டுட்டு போய் சேர்க்கிறாங்க. அதோட விளைவு என்ன ஆகும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மக்காலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறதுக்கு அங்கே மிகப்பெரிய முஸ்லிம் கூட்டம் வரவேற்க காத்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி இஸ்லாம் வராத ஒரு பகுதியில் கொஞ்ச நாட்களே பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே மார்க்க கல்வி வந்துச்சு. சரியான முறையில் சரிவர மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பகுதி நிச்சயமாக முன்னேறிடும். ஒரு பகுதியில் மார்க்க கல்வி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்படிப்பட்ட பகுதியாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எவ்வளவு சிறப்பு மிக்க கண்ணியத்திற்குரிய செல்வாக்கு மிகுந்த செல்வந்தர்கள் வாழ்கிற ஒரு பகுதியாக இருந்தாலும் அங்கே மார்க்க கல்வி இல்லை அப்படின்னா அந்த பகுதி கண்டிப்பாக வீழ்ச்சி அடைஞ்சிடும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃபிரௌன் சொல்கிறான் தன்னுடைய அமைச்சர்கிட்ட, நான் என்னுடைய மக்கள் எல்லாரையும் நான் தான் கடவுள், ஃபிரௌனான நான் தான் கடவுள், என்னே தான் எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு சொல்ல போறேன். ஆலோசனை கேட்குறான். அதுக்கு அந்த அமைச்சர் சொல்றாரு, அரசரே, நீங்க இப்போ நான் தான் கடவுள்னு சொன்னீங்கன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் எல்லாரும் படிச்சவங்களா இருக்கிறாங்க, மக்கள் கிட்ட கல்வி இருக்கு, நம்ம நாடு முழுக்க கல்வி நிறுவனங்கள் இருக்கு, பல்கலைக்கழகங்கள் இருக்கு, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, கல்வியாளர்களா இருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களை கடவுள்னு ஏத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? அமைச்சர் சொல்லுவார் ஒரு ஆலோசனை. ஆக்சுவலாக அவங்க சைட்ல இருந்து அது ஒரு அதி அற்புதமான ஆலோசனைன்னே சொல்லலாம். என்ன பண்ணுவான் ஃபிரோன் அப்படின்னா, அந்த அமைச்சரோட ஆலோசனைப்படி வெறும் 3 வருஷம் அந்த எகிப்து நாட்டில் இருக்கிற எல்லா கல்வி நிறுவனங்களையும் பள்ளிக்கூடத்தையும் பல்கலைக்கழகங்களையும் எல்லாத்தையும் இழுத்து மூடிடுறான். எந்த வீடுகள்லையும் கல்வி கற்றுக்கிறதுக்கோ கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கோ ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களை கைது பண்ணி உள்ளே போட்டான். இதனுடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த 3 வருஷத்துக்கு பின்னாடி தான் ஃபிரோன் வர்றான். நான் கடவுள் ஏற்றுக்குங்க அப்படின்னு மக்கள் ஃபிரோனை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ சரிவர மார்க்க கல்வி நிலையா இருக்கு அப்படின்னா ஒரு பகுதி எவ்வளவு கீழே இருந்தாலும் முன்னேறிடும். அதே ஒரு பகுதி எவ்வளவு செல்வாக்கு மிக்க செல்வந்தர்கள் நிறைந்த ஒரு கலாச்சாரம் மிகுந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அங்கே மார்க்க கல்வி சரிவர இல்லை அப்படின்னா அந்த பகுதி நிச்சயமாக வீழ்ச்சி அடைஞ்சிரும். சுபஹானல்லாஹ். நம்மெல்லாம் நினச்சி பார்க்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இஸ்லாத்தில் மார்க்க கல்வி கற்றவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா? மார்க்க கல்வி கற்றவங்களுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மார்க்க கல்வி கற்ற ஆலிம்களும் மார்க்க கல்வி கற்காதவங்களும் சஹாபை, அதாவது ஒரு சஹாபி, அந்த சம்பவத்தை நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். ஒரு சஹாபி ரசூல்லா கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், மார்க்க கல்வி கற்றவங்களுக்கும் மார்க்க கல்வி கற்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மார்க்க கல்வி கற்றவர் என்னை போன்றவர், மார்க்க கல்வி கற்காதவர் உங்க இடத்துல இருப்பார் அல்லாஹ்வுடைய பார்வையிலன்னு சொன்னாங்க. ஏன் அல்லாஹ் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மார்க்க கல்வி கற்றவங்களுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்குறான்? நம்ம யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அதாவது மார்க்க கல்வி கற்காத ஒரு 100 1000 முஸ்லிம்களை விட மார்க்க கல்வி கற்ற ஒரு ஆலிம் சிறந்தவர்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த அளவுக்கு இஸ்லாம் மார்க்க கல்வி கற்றவங்களுக்கு ஒரு சிறப்பு கொடுக்குது, ஒரு அந்தஸ்து கொடுக்குது? நம்ம யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? ஏன்னா அவங்க ஈமான்ல பரிபூர்ண நம்பிக்கையோட இருப்பாங்க. அவங்க செய்கிற அமல்கள் கொஞ்சமாக இருந்தாலும் சரி வர அமல் செய்வாங்க. ரெண்டே விஷயம்தான், அவங்க ஈமான சரிப்படுத்திக்குவாங்க, அவங்க செய்கிற அமல்களை சரி வர செய்வாங்க. இந்த ஒரு மார்க்க கல்வியை நம்ம இந்த பயான் மூலமாக கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமே. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லி கொடுக்குறேன். இதை நம்ம எல்லாரும் மனசில் பதிவு பண்ணி நம்ம அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதாவதுங்க, நம்ம இஸ்லாத்தை பொறுத்தவரை மார்க்க கல்வி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கடமை அப்படின்னா, ரசூலா சொல்கிற வார்த்தையை பாருங்க, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். தலபுல் இல்மி ஃபரீலத்துன், ஒரு முஸ்லிம் மார்க்க கல்வியை தேடி போய் பெற்றுக்கொள்ளணும்.
ஒரு முஸ்லீம் மார்க்க கல்வியை எங்கே மார்க்க கல்வி இருக்குன்னு தேடி போய், அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, தேடி போய் மார்க்க கல்வி கற்றுக்கொள்றது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாய கடமை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற நாம இன்னைக்கு காலகட்டத்தில் மார்க்க கல்வி கற்காத ஒரு முஸ்லீமா வஃபாத் ஆகிறோம் அப்படின்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளை விட மோசமான முஸ்லீம்கள், கை சேதமான முஸ்லீம்கள் யாருமே கிடையாது. ஏங்க, அன்னைக்கு காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் குர்ஆன் ஓதுனா முஸ்லீம்களை அடிப்பாங்க, கல்லை விட்டு வீசுவாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதுறாங்க, அவங்களோட ரத்தம் பூமியில சொட்டு சொட்டு அவங்கள அடிக்கிறாங்க. தொழுதா மக்களை அடிச்சாங்க. இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்றதுக்கு முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட காலம் போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இஸ்லாம் எந்த அளவுக்கு இலகுவா இருக்கு. பள்ளிவாசல் இல்லாத ஒரு முஸ்லீம் தெருவை பார்க்க முடியுமா? பள்ளிவாசல் இல்லாத ஒரு நகரத்தை பார்க்க முடியுமா? உலகத்துல எல்லா மூலையிலையும் இஸ்லாம் வந்துருச்சு. ஆனா இன்னமும் நம்ம கிட்ட மார்க்க கல்வி பத்தின ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னா நம்மளை விட ஒரு கை சேதமான முஸ்லீம்கள் யாருமே கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்திலையும் குர்ஆன் ஓத தெரியாத ஒரு முஸ்லீமா ஒருத்தர் வஃபாத் ஆகிறாரு அப்படின்னா அவரை விட கை சேதவாதி யாருமே கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நமக்கெல்லாம் வெக்கம், நம்ம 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 வயசு என்ன ஆகுது, நம்ம போய் கேட்டால் நம்மளோட மானம் என்னாகும்? இஸ்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. மார்க்கு கல்வி நம்ம எந்த வயசுலையும் நம்ம கற்றுக்கலாம். ஜஸ்ட் கம்ஃபர்டபுளாக வந்து கொஸ்டின் கேளுங்க, ஆலிம்கள்கிட்ட மார்க்கு கல்வி கற்றுக்குங்க. குர்ஆன் ஓத தெரிஞ்ச முஸ்லீம்களா, மார்க்க கல்வி தெரிஞ்ச ஒரு முஸ்லீமா, நல்லபடியாக அமல் செய்கிற ஒரு முஸ்லீமா வஃபாத்தாகணும். அந்த அடிப்படையில் இந்த ஜும்மால நான் ஒரு மார்க்க கல்வி கண்டிப்பாக மாற்றம் வர வேண்டிய ஒரு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இது நானே ஒரு ரொம்ப சாதாரண விஷயம்தான். நானே ஒரு மதரசாவில் ஓதுறதுக்கு முன்னாடி இதில் ரொம்ப பலகீனமாக தான் இருந்தேன். இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு எனக்கே தெரியலை. மார்க்க கல்வியில் இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு நிறைய ஆலிம்களுக்கே தெரியாது. ரொம்ப சாதாரண விஷயம்தான். நம்ம மாற்றிக்கலை அப்படின்னா நம்ம ஒரு பாவின்னு கூட சொல்லலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு முன்னாடி காலத்தில் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம், அல்லா அல்லா அல்லான்னு கத்திக்கிட்டு கடை வீதியில் ஓடுறார்.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு கத்திக்கிட்டு கடை வீதியில் ஓடிட்டு இருக்கிறாரு. மக்கள்லாம் அவரை பார்க்குறாங்க. இந்த மனிதரை பார்க்குற அந்த ஊர்ல இருக்கிற ஆலிம்சா என்ன பண்றாரு, அவரை போய் அடிச்சு போடுறாரு. மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், அவர் என்ன தப்பு பண்ணாரு? அல்லாஹ் அல்லான்னு தானே சொன்னாரு, அதை தவிர்த்து அவர் எந்த தப்பும் பண்ணலையே, எதுக்காக இந்த ஆலிம்சா போய் அடிக்கிறாரு? ஆனால் அந்த கேள்வி அந்த ஆலிம்சாட்ட போய் கேட்கறதுக்கு பயம். அந்த ஆலிம்சாவை பார்த்தாலே ஒரு பயம். ஆலிம்சா பண்ணால் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அது என்ன காரணம்னு அவங்களால கேட்க முடியல. ஒரு நாள் அந்த ஆலிம்சாவோட நண்பர் வெளியூர்ல இருந்து வர்றாரு. அந்த நண்பர்கிட்ட கேட்டு விடுறாங்க. அந்த நண்பர் நேராக போய் கேட்குறாரு. அவருக்கே ஆச்சரியம். நண்பரே கேட்குறாரு ஆச்சரியப்பட்டு, அல்லா அல்லான்னு தானே சொன்னார் அவர் அந்த கிராமவாசி அந்த கடை வீதியில, நீங்க எதுக்காக அவர் அடிச்சீங்க? அப்ப அந்த ஆலிம் சொன்னாங்களாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் என்னுடைய பெயரை சொல்றாங்களோ அவங்க இரையச்சத்தோட என் பெயரை சொல்லுவாங்க. அதாவது இது வந்து எப்படின்னா, இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த இரையச்சத்தோடு அவர் சொல்லாததுனால தான் நான் அவரை அடிச்சேன்னு சொல்லுவார். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக விளங்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் திக்ர் செய்கிறோமே, இந்த அஸ்தக்ஃபிர்லா அஸ்தக்ஃபிர்லான்னு சொல்கிறோம்னு எப்போவுமே. உதாரணத்துக்கு அஸ்தக்ஃபிர்லா அஸ்தக்ஃபிர்லான்னு சொல்கிறோம். அஸ்தக்ஃபிர்லான்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடுறா அல்லான்னு அர்த்தம். அஸ்தக்ஃபிர்லா யா அல்லாஹ் என்னோட பாவத்தை மன்னிச்சிடுறா அல்லான்னு அர்த்தம். நாம் அதை எப்படி கேட்குறோம்? அஸ்தக்ஃபிர்லா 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 அஸ்தக்ஃபிர்லா, சாரி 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 சாரி. அதாவது இப்போ நான் ஒருத்தரோட காலை மிதிச்சிட்டேன், நான் அவர்கிட்ட எப்படி கேட்கணும்? இப்போ தெரியாமல் மிதிச்சிட்டேன்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுன்னு ஒரு உணர்ச்சி பூர்வமாக அந்த ஒரு அதை ஒரு ஃபீல் பண்ணி அந்த எமோஷனோட நான் அவர்கிட்ட சாரி கேட்கணும். நான் அவர்கிட்ட போயிட்டு sorry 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 sorry, அவருக்கு இன்னும் கோபம் தான் வரும், அவர் என்னைய மன்னிக்க மாட்டார். அதாவது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற எமோஷன் இந்த மனுஷங்களெல்லாம் படைச்சு அல்லாவுக்கு இருக்காதா? நாம அல்லாஹ் கிட்ட தப்பு பண்ணிட்டு ஒரு பாவம் மன்னிப்பு கேட்க போகிறோம். யா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்னோட பாவத்தை மன்னிச்சிட்றா அல்லான்னு. நம்ம கிட்ட அந்த ஒரு பாவத்தை நினைச்சு குற்ற உணர்ச்சி இருக்கா? 33 முறை சொன்னா போதும் அப்படின்னு சுபான்லா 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 அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தர் உதவி பண்றாரு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ்னா அல்லாஹ்க்கே போல எடுத்தும் நன்றி சொல்றோம் எப்போவுமே. ஒருத்தர் நமக்கு உதவி செய்றாரு, நன்றி, இவ்வளவுதான் நம்ம சொல்றோம் அல்லாஹ் கிட்ட. மனப்பூர்வமா நிம்மதியா நிதானமா சொல்லுவோம். ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இப்படி கடமைக்கு அதை விளங்காம வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சாரி சாரின்னா எப்படி அந்த மனுஷனுக்கு கோபம் வருமோ அதே மாதிரி ரப்புக்கும் கோபம் வருமா. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம செய்யற திக்ரு எல்லாமே பாவங்களா எழுதப்படும்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவதுங்க இந்த 1000 ரக்காயத்து நஃபில் தொழுதேன் எதுவும் வேண்டாம் பெருசாக. இஸ்லாம் வந்து அத்தீனு யுஸ்ருன் ரசூலா சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப லேசான ஒரு மார்க்கம் தான். நமக்கு அவ்வளோ ஈஸியாக நமக்கு இஸ்லாம் நம்ம கைக்கு வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அமல் செய்வோம். ஃபர்லு தொழுவோம், 2 ரக்காத் சுன்னத் தொழுவோம், அதை சரி வர தொழுதுருவோம், போதுங்க. பெருசாக அமல் செய்யணும், நான் 1000 முறை தஸ்பீஹ் ஓதுனேன், தஹஜ்ஜத் இருந்துச்சு நான் திக்ர் செஞ்சேன். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த பெண்கள்லாம் பார்த்தோம்னா வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு திக்ர் செய்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பாவமான காரியம் தெரியுமா? அல்லாஹ்வை கிட்ட நக்கல் பண்ணுற மாதிரி. நம்ம அந்த ஒரு எமோஷனோட அந்த மனசு வருத்தப்பட்டு நம்ம மன்னிப்பு கேட்கல அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலை அப்படின்னா, நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் திக்ரா இருந்தாலும் பாவமாக எழுதப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நாம் அதை எவ்வளவு கவனத்தோட, உள்ளுணர்வோட, உள்ளச்சத்தோட, இறையச்சத்தோட நம்ம சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும். அதனால தான் அந்த ஒரு இரையச்சம் அவர்கிட்ட இல்லை, அதனால தான் நான் அவர் அடித்தேன் அப்படின்னு இந்த ஆலிம் சொன்னாராம். சின்ன ஒரு விஷயம்தான். எப்பயாவது நம்ம இந்த 33 முறை நம்ம சுபஹானல்லாஹ் சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம், அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப நிதானமாக பொறுமையாக நம்ம திக்ர் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் நம்ம கற்றுக்குவோம், இதை நம்ம அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மார்க்க கல்வியிலங்க ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இது நம்ம மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகம் நமக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் தெரியும் இல்லை? கிட்டத்தட்ட உண்மையும் அதுதானே. இப்போ பாருங்களேன், இந்த ஒரு ஹதீஸ் ஒன்று ஞாபகம் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் ஒருத்தர் 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறாரோ அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் அவங்களுக்கு சொர்க்கத்தில் மாளிகையை தரான். இந்த ஹதீஸை நீங்கள் மனசில் வைங்க. யார் ஒருத்தர் 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு நாளைக்கு மறுமை நாளில் சொர்க்கத்தில் மாளிகையை கொடுக்குறான். இது ஹதீஸ். இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு, இன்றைக்குமே நிறைய பேருக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும், சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணுங்கிறது ஒரு லட்சியமாகவே இருக்குது. அதுக்காக தன்னுடைய பிள்ளைகளை சின்ன வயசுலேருந்தே தயார் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. நீ இத்தனை வயசாகிட்டா, நீ 5 வயசாகிட்டா ஸ்கூலுக்கு போகணும், இத்தனை வயசாகிட்டா நீ காலேஜுக்கு போகணும், அடுத்து உனக்கு கல்யாணம், நீ சம்பாதி, நீங்கள் வெளிநாட்டுக்கு போ, எல்லாமே ஒரு வீட்டை கட்டுறதுக்காக. ஒரு வீடு கட்டுறது இன்னைக்கு நிறைய பேரோட லட்சியம். வீடு இருக்கிறவங்களுக்கு அந்த வீட்டை எப்படி பெருசாக்குறது, அந்த ஒரு வீடை எப்படி 2 வீடாக்குறது, இப்படின்னு வீடு வந்து இன்னைக்கு நாட்களில் நமக்கு லட்சியமா இருக்கு இல்லையா? அதுக்காக நம்முடைய வாழ்நாள் முழுக்க செலவு பண்ண, தியாகம் பண்ண, உழைக்க நம்ம தயாரா இருக்கோம். 2 ரக்காத் 5 நிமிஷம் அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் நிரந்தரமான மாளிகையை கொடுக்குறேங்கிறான். அந்த 5 நிமிஷத்தை கொடுக்க நம்ம தயாரா இல்லை.
சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அதிகபட்சம் நம்ம வீடு கட்டிட்டோம், எவ்வளோ காலம் அந்த வீட்டில் வாழ்ந்துட போகிறோம்? பெரிய பெரிய வீடு கட்டிட்டோம், 10 வீடு இருக்குது, பெரிய பங்களா இருக்குது, எவ்வளோ காலம் வாழ்ந்துட போகிறோம்? அதிகபட்சம் ஒரு 60-70 வருஷம், சுகர் பிபிலாம் இல்லாமல் ஒரு 40-50 வருஷம் வாழ்ந்துருவோமா? இந்த வாழ்க்கைக்காக நம்முடைய வாழ்நாள் முழுக்க நம்ம உழைக்க காத்துட்ருக்கோம், நம்ம தயாராக இருக்கோம். ஆனால் மறுமை நாளில் கோடான கோடி வருஷம் நம்ம வாழ போகிற நிரந்தர வாழ்க்கைக்காக 5 நிமிஷம் செலவு பண்ண நம்ம தயாராக இல்லை. 2 ரக்காத் சுன்னத், ஒன்றும் பெருசாக இல்லை, 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறதுக்கெல்லாம் அந்த நன்மையை கொடுக்குறான். மார்க்க கல்வியை நம்ம நல்லா பரிபூர்ணமாக கற்றுக்கணும் இன்ஷா அல்லாஹ், அதன்படி அமல் செய்யணும். இந்த மார்க்க கல்வியில் மார்க்க கல்வி கற்றுக்கிட்டவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு ஒரு செம்ம நம்பிக்கையாக இருப்பான், செம்ம யக்கீனோடு இருப்பான். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. இதோட நான் முடிச்சுக்கிறேன் பயானை. இந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்டிங்லேருந்து கவனிங்க, நல்லா புரியும். இது செம்மையான ஒரு பாயிண்ட். ஆக்சுவலாக எங்கள் அசத்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. குர்ஆன் ஓதுறவங்களுக்கு இது இன்னும் நல்லா விளங்கும். குர்ஆனில் ஒரு ஆயத்து ஒன்று வரும், யாசின் சுரால, குல்லும் ஃபீ ஃபலக்கி எஸ்பஹூன் அப்படின்னு. குல்லும் ஃபீ ஃபலக்கி எஸ்பஹூன், குல்லும் ஃபீ ஃபலக், அதாவது ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கின்றன அப்படின்னு ஆயத். நல்லா கவனிக்கணும், அப்போ தான் விளங்கும். ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு ஆயத். ஆக்சுவலாக பூமி உருண்டை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதே சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான். பூமி உருண்டையாக இருக்குது, பூமி ஒரு உருண்டை அப்படின்னு கண்டுபிடிச்சது சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான். பூமியை தாண்டி இந்த சூரிய குடும்பம்னு ஒன்று இருக்குது, அந்த விண்வெளின்னு ஒன்று இருக்குது, பல கோள்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக அந்த ஒரு 1992 தான் தெளிவாகவே கண்டுபிடிக்கிறான். ஆனால் சயின்ஸோட வளர்ச்சி, விண்வெளி அந்த ஆராய்ச்சிங்கிறதோட வளர்ச்சி 0% நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலகட்டத்தில். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிற வார்த்தை என்ன? கோள்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன. விளங்குதா உங்களுக்கு? சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான், இன்னும் அதாவது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி தான் விண்வெளி பற்றி நம்ம தெளிவாகவே கற்றுக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் பல 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, 1450 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதரால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? கோள்கள் இருக்கு, அந்த கோள்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மனிதரால் சொல்ல முடியுமா? சுபஹான் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. இந்த ஒரு விஷயத்தை நாம குர்ஆனுடைய இந்த ஒரு வார்த்தை, இந்த மார்க்க கல்வியை நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுட்டோம் அப்படின்னா இஸ்லாத்துல நம்ம அவ்வளோ உறுதியோடு நம்ம அமல் செய்வோம். இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், இஸ்லாம் தான் உண்மையான மதம் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமுமே இருக்காது. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து ஒரு ரிட்டர்னிங் லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போது லைக் மலையாளம் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதி திருப்பி போட்டாலும் மலையாளம் தான் வரும்.
மலையாளம் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதி திருப்பி போட்டாலும் மலையாளம் தான் வரும், ரிட்டர்னிங் லெட்டர்ஸ். அதே மாதிரியான ஒரு ரிட்டர்னிங் லெட்டரை அல்லாஹ் இந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பான். குல்லும் ஃபீ ஃபலக், இந்த வார்த்தையை திருப்பி போட்டாலும் குல்லும் ஃபீ ஃபலக் தான் வரும். குல்லும் ஃபீ ஃபலக்குங்கிற வார்த்தையை, அரபிக் வார்த்தையை, குரானில் வர்ற அந்த வார்த்தையை திருப்பி போட்டாலும் குல்லும் ஃபீ ஃபலக் தான் வரும். என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அந்த வார்த்தையையும் திருப்பி சுத்த விடுறான். அந்த வார்த்தையில் வர்ற விஷயம் என்ன? கோள்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. சுபஹான் அல்லாஹ். குரானை பற்றி யோசிச்சு பாருங்களேன். அதாவது எந்த ஒரு புத்தகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதோட ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் அதோட வார்த்தை சொல்லுவார். இதில் ஏதாவது ஒரு தப்பு இருந்துச்சு அப்படின்னா, மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அடுத்த பதிப்பில் சொல்லுங்கள், நம்ம திருத்திப்போம் அப்படின்னு. குரானில் வர மொதல் வார்த்தை என்ன தெரியுமா? ராலிக்கல் கிதாபுல் ஆரைப ஃபீஹி. இந்த குரானில் எந்த சந்தேகமுமே கிடையாது. சுபஹான் அல்லாஹ். அதனால் இந்த இன்னைய நாள் ஜும்மா பயானில் சொல்ல வந்த எல்லா பாயிண்ட்ஸுமே ஒரே ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான். மார்க்க கல்வியை நம்ம சரிவர கற்றுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். கற்றுக்கிட்ட கல்வியை நம்ம நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துவோம், நடைமுறைப்படுத்துவோம். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.